ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த செப்டம்பர் மாதம் ஆவணி மாதத்தில் வந்து பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து ஆன்லைன் கிளாஸாக அறிவிச்சிருக்கீங்க. நானும் ஒவ்வொரு பதிவுலையும் மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அது என்ன மாதிரியான கிளாஸு, அதில் என்னென்னலாம் நீங்கள் கற்றுத்தர போகிறீங்க, அதனால் மக்களுக்கு என்ன பயன்
பொதுவாமா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பூமியில் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு நீர்பூதமும் நிலபூதமும் அவசியம். இந்த நீர்பூதமும் நிலபூதமும் மிகப்பெரிய மூலக்கூறாக இருப்பது மனிதனுடைய உடல், அதற்கு இணையானது வீடு. ஸோ சுக்கிரனுடைய பரிமாண வளர்ச்சி தான் நம்ம என்ன சொல்றோம்னா வீடுன்னு சொல்றோம். இந்த சுக்கிரன் வந்து சனி கிரகத்தாலோ கேது கிரகத்தாலோ பார்க்கப்படுகின்ற பொழுது அவர்களுடைய வீட்டில் கண்டிப்பாக வாஸ்து குறை என்பது இருக்கும். இதன் அடிப்படையில் இந்த உடலில் ருணங்கள் என்று சொல்லக்கூடிய நோய்களும் வாழ்வியலில் பொருளாதாரத்தில் வந்து மேன்மை அடைய முடியாத நிலையை அது ஏற்படுத்தி நிறைய கடன் சுமைகளையும் கொடுத்து இந்த பூமியில் வாழ்வதையே விரக்தியாக எண்ணி தன் உயிரையும் உடலையும் மாய்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எண்ணோட்டங்களை அது என்ன பண்ணிடும், கொண்டு வந்து நிறுத்திடும்.
கொண்டு வந்துடும்.
ஸோ இப்போ இதற்கு தீர்வாக இருப்பது தான் நம்மளுடைய பிரணவ வாஸ்து. பொதுவா இந்த உடம்பும் மனசும் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை காரணிகளையும் உடம்பும் அனுபவிக்கும், உயிரும் உடம்புல அப்பதான் தங்கி இருக்கும். இந்த உடம்பு நல்லா இல்லை, மனசு நல்லா இல்லைன்னா இந்த உடம்புல இந்த உயிரை வளர்க்கறதுக்கு நம்ம ஆசைப்படுவோமான்னு கேட்டா அது கொஸ்டின் மார்க். இதை போயிட்டு நம்ம குழந்தை இல்லாதவர்கிட்ட, திருமண வாழ்க்கை நல்லா இல்லாதவர்கள் கிட்ட, அதிக கடன் சுமை உள்ளவர்கள்ட்ட போய் கேட்டா தெரியும்.
தெரியும். ஆமாம்,
இப்போ இதுக்கு எல்லாம் காரணமாக இருக்கிறவர் யாரு? கேது பகவான். அப்போ சுக்கிரன் நல்லா இருந்தா நமக்கு மனசும் நல்லா இருக்கும், கேது நல்லா இருந்தா நமக்கு உடம்பும் அழியும் மனசும் அழியும். கேது 8ஆம் பாவத்தை வலுப்படுத்துபவன், சுக்கிரன் 2ஆம் பாவத்தை வலுப்படுத்துபவன். சுக்கிரன் குடும்பஸ்தானம், கேது வந்து ஆயுள் ஸ்தானம். ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிரை கரெக்டா பிரிக்கிறதுல கேதுவுக்கு தான் அதிக பங்கே இருக்கிறது.
இருக்கு.
அப்போ இந்த கேதுவின் வடிவாக நம்ம வாழ்வியல்ல இருக்கிறது சில காரணிகள் இருக்கிறது. அதுல கழிவறை என்றது ஒண்ணு. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மனையினுடைய அளவுகள் கேதுவுக்குரிய அம்சம் உள்ள மனையும் இருக்கிறது. அதே போல மாடிப்படி என்பது கேது, பள்ளம் என்பது கேது. இப்போ ஒரு வாஸ்துல சுக்கிரனுக்குரிய அமைப்புல நமக்கு உடம்புல எப்படி கரெக்டா வாய் இருக்கிற பகுதியில வாய் இருக்கணும், ஆசன வாய் இருக்கிற பகுதியில் ஆசன வாய் இருக்கணும்னு ஒரு ஆகம விதி விதிக்கப்பட்டிருக்குதோ அதே விதிக்கு உட்பட்டதா ஒரு வீடும் இருக்கணும். ஸோ இப்போ வீட்டுடைய தோஷமே எதுல நிர்ணயிக்கப்படுதுன்னா மாடிப்படி வைக்கிறதுல, வீட்டுக்கு சுத்தி நம்ம எடுக்கக்கூடிய பள்ளங்கள்ல, பள்ளங்கள்னா என்ன, போர்வெல், தண்ணீர் தொட்டி, இதெல்லாம் பள்ளம்னு நம்ம எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியா கழிவறையினுடைய அமைப்புல, இந்த மூன்று அமைப்புல தான் ஒரு வீட்டுடைய சுக்கிரனுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய காரணி எதுன்றதையே நம்ம முடிவு செய்ய முடியும். ஏன்னா அதை தடுக்கிறது கேது. இந்த கேதுவோடைய காரணியை எந்தெந்த இடத்துல அழகா அமைத்தால் நாம் சுக்கிரனை அழகாக ஒழுங்குபடுத்தி வளர்க்க முடியும். ஏன்னா சுக்கிரன் இல்லை, உடம்பு நல்லா இல்லைனாலே பிரபஞ்சத்துல எதையும் அனுபவிக்க முடியாது. அதை கெடுக்கிறது கேதுன்னா அந்த கேதுவின் வடிவாக இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் எல்லாமே ஒரு வீட்டில் இருந்தா கண்டிப்பா அங்க நோயும் பிரச்சனையும் அதிக வட்டி கொடுத்தலும் நடக்கும். அதை மாத்துறதுக்கும் அதற்குரிய எக்ஸாம்பிளான விளக்கத்தை கொடுக்கறதும் தான் இப்ப நாம ஆன்லைன்ல எடுக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பு.
வகுப்பு
இதுக்கு பொதுவா வந்து பாத்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதுமானது. இந்த வகுப்பு ஒருத்தர் அட்டன் பண்ணும் பொழுது இந்த கேதுவுக்குரிய காரணிகளை நல்லா படிச்சுட்டு அதை எங்கெங்க கரெக்டா எந்த டிகிரியில வச்சா கரெக்டா இருக்கும்னு அவங்களாலே என்ன பண்ணிக்க முடியும், செல்ஃப் அனலைஸ் பண்ணி அவங்களால சரி பண்ணிக்க முடியும்.
செல்ஃப் அனலைஸ் பண்ண முடியும். இப்போ அவங்க வீட்டையும் இப்போ இந்த கிளாஸ் அவங்க கற்றுக்குறாங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள விஷயங்களையும் அவங்களால மாற்ற முடியும்.
கண்டிப்பா அனலைஸ் பண்ண முடியும். கேது பகவான் எந்த திசையில் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தா என்ன பலன் நடக்கும்ன்றதையும் அவங்களால என்ன பண்ண முடியும், தானாவே புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு.
புரிஞ்சுக்கணும்.
ஏமா உடம்புல வந்து சுக்கிரன் அவரு கெட்டு போயிட்டாலே எதுவுமே இந்த உலகத்துல என்ன கிடையாது.
கிடையாது.
அப்ப அதை ஒழுங்குபடுத்துறது தான் கேது. அப்போ கேது என்பது இப்போ உடம்புக்குள்ள ஒரு அடைப்பு உருவாகுதுன்னா அதுக்கு காரணம் கேது. இப்ப இருதய அடைப்பு, கல்லீரல் அடைப்பு, இது எல்லாத்துக்குமே கேது. அப்போ உடம்புல இருக்க ஒவ்வொரு உறுப்பும் வீட்டுல ஒவ்வொரு திசையில இருக்கு. ஸோ இப்போ அந்த இடத்துல நம்ம கேது வரக்கூடாத இடத்துல வந்துருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இருக்கும். இப்போ ஒரு சிலர் கேதுனா வால், கேதுனா பாம்பினுடைய வாலை தான் நம்ம கேதுன்னு சொல்றோம். இப்போ வால் போன்று நீண்ட மனை, நீண்ட வீடு, அதாவது நீளம் அதிகமாகவும் அகலம் கம்மியாகவும் வரும்.
அகலம் கம்மியாகும்.
இந்த அமைப்புள்ள வீடு கேது வாசமுள்ள வீடு. வீட்டோடைய உள்மூலையில படி இருக்கிற வீடு கேதுவோடைய வீடு. அதே போல வீட்டுக்குள்ள தென்கிழக்குல கழிவறையோ தென்கிழக்குல உள் மாடிப்படியோ இருக்கிற வீடு கேதுவோடைய வீடு. இவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில சுகம்னாலும் என்னன்னு தெரியாது, திருமண வாழ்க்கையினாலும் என்னன்னு தெரியாது, வளர்ச்சினா என்னன்னே தெரியாது. ஸோ இப்போ இதையெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணலான்றதை பத்தின ஒரு ஃபுல் அனலைஸ் கிளாஸ் தான் இது. இது வந்து ப்ரொஃபஷ்னல் கிளாஸ் இல்லை, எல்லாராலையுமே இப்போ ப்ரொஃபஷ்னல் கிளாஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு ஹை பிராண்டட் கிளாஸ், அது நடத்துறதுக்கு நிறைய இருக்கு. அதை வந்து நம்ம டைரக்ட் கிளாஸாக பண்றோம். அதுல வந்து 20லிருந்து 24ஆம் தேதி வரையும் அது நேரடியாக நடக்கிறது, சென்னையில நடக்கிறது.
அதுதான் நீங்கள் 20ஆம் தேதி பண்ணக்கூடிய வகுப்புகள்.
இதுல வந்து ஆதித்தன்மையிலிருந்து இப்போ அதாவது நட்சத்திரம்னா என்ன, திதினா என்ன, கரணம்னா என்ன, யோகம்னா என்ன, ராசினா என்ன, ராசிக்குள்ள நட்சத்திரம் எப்படி இருக்கிறது, அப்போ அந்த ராசி காரகத்தையும் உடம்புக்கும் என்ன சம்பந்தம், 9 கிரகங்களை எப்படி நம்ம கரெக்டா அனலைஸ் பண்ணி எடுக்கணும், ஊர்கள்ல நம்ம வெளியிடத்துல எப்படி நவகிரகங்கள் இருக்கு, வீட்டுக்குள்ள எப்படி இருக்கு, உடம்புடைய இன் பார்ட்ல எப்படி இருக்கு, இதை பத்தி ஒரு டெப்தா படிக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்டடி போல இருக்கிறது அந்த நேரடி பயிற்சி வகுப்பு.
அந்த அதுவும் செப்டம்பர் மாதம் தான்.
செப்டம்பர் மாதம் 20லிருந்து 24ஆம் தேதி 5 நாட்கள் சென்னையில நடக்குது. இது ஒரு பிராடான ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்டடி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் அதிகம். இப்போ மக்கள் கேட்கறது என்னன்னா, எங்களால் இந்த வீடு கட்டி தான் நாங்கள் இவ்வளோ பிரச்சனை அனுபவிக்கிறோம், கொஞ்சம் எளிமையாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ப்ரொஃபஷனல் ஸ்டடி வந்து லைஃப் லாங் என் கூடயே பயணிக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த காலங்கள் மாற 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 வாஸ்து பலன் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், மாறிட்டே இருக்கும்.
மாறிட்டே இருக்கும்.
ஸோ அதனால அந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் கண்டினியூவாக என் கூட வருவாங்க.
ம்.
இந்த கிளாஸ் என்னன்னா, இப்போதைக்கு என் பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வந்தால் போதும், நான் எங்க தப்பு பண்ணியிருக்கேன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நான் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டா போதும்.
விடுபடுறதுக்கு. ம்.
அது ஒரு லோ ஃபீஸாக இருந்தால் பெட்டராக இருக்கும். பட் லோ ஃபீஸாக இருக்கணும், ஆனால் கரெக்டாக எல்லாத்தையுமே தெரிஞ்சு கரெக்ஷன் பண்ணணும், அதில் ஓவர் கம் ஆகணும் அப்படின்ற கான்செப்டுக்காக இந்த வகுப்பு.
தெரிஞ்சுக்கணும். ம்.
இதில் வந்து நம்ம ராசியை பற்றியோ நட்சத்திரத்தை பற்றியோ நம்ம வந்து திணிக்க மாட்டோம். ஏன்னா அதனுடைய அடிப்படையே தெரியாது இல்லையா, அதற்கு நிறைய நாள் நமக்கு தேவைப்படுது.
ம்.
ஆனால் எந்தெந்த ஸ்ட்ரக்சர் எங்கெங்க இருக்கணும் இருக்கக்கூடாது, அதனுடைய அளவீடுகள் என்ன, அந்த கிரகத்திற்குரிய குணம் என்னன்றதை பற்றி இதில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமைப்படுத்தி சொன்னால் அதை ஈஸியாக ஒரு ஷார்ட் டைம்ல புரிஞ்சிக்க முடியுமோ அதை பற்றி இந்த வகுப்புல நடத்துது குறைந்த கட்டணத்தில்.
புரியுமோ?
இது வந்து மிடில் கிளாஸ்க்கு, மிடில் கிளாஸ் நார்மலான பீப்புள் கூட இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை ஈஸியாக என்ன பண்ண முடியும், மாற்றிக்க முடியும்.
சேஞ்ச் பண்ண முடியும்.
அதுக்கான வகுப்பு நம்ம செப்டம்பர் வந்து 4ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட தொடர்ந்து 24 வகுப்புகள் பிரம்ம முகூர்த்தத்தில் நடைபெற இருக்கிறது.
4லேருந்து.
நமக்கே தெரியும், உங்களுக்கே நம்ம எந்த அளவுக்கு வகுப்புக்கு மாணவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கிறார்களோ அதை பொறுத்து அது வளர்க்கிறதா முடிக்கிறதான்றது அவங்க கையில தான் இருக்கு.
அந்த அளவுக்கு குறைகிறதான். ஏன்னா இப்போ நீங்கள் லாஸ்ட் டைம் போட்ட கிளாஸ் கூட நம்ம பொதுமக்களுக்கு அறிவிச்சது வந்து 2 நாள்.
2 நாள் தான், 4 நாள் போயிட்டு இருக்கிறது.
ஆனால் அது இன்னும் போயிட்டுருக்கு, 4 நாளாக போயிட்டுருக்கு.
காரணம் என்னன்னா அவங்களுடைய குறைகள் அந்த அளவுக்கு இருக்கிறது, அவர்கள் அவ்வளோ அறியாமையில இருக்காங்க.
இருக்கு. டவுட்ஸும் அந்த அளவுக்கு கேட்குறாங்க.
அதை புரிய வைக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ நாள் தேவைப்படுது.
அதுலேருந்து ம்.
ஆகையினால அதை அந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்றோமா.
ம். எனக்கே ஆச்சரியமா இருந்தது. 2 நாள் கிளாஸ் சொல்லிட்டு சார் வந்து 4 நாள் எடுக்கிறாங்களே.
4 நாள் மக்கள் ஏதோ ஒரு வகையில மாறணும், அது மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள். அந்த டீச்சிங்கை பெஸ்ட்டாக பண்ணணும், அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாமா.
நிச்சயமா. கண்டிப்பா. சூப்பர். ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இதை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. நான் கத்துக்கணும், இந்த வகுப்பு வந்து நான் சேரணும் அப்படின்ற மாதிரி.
நிச்சயமா இந்த ஆன்லைன் ஸ்டடி எடுத்துக்கிட்டா நிறைய பேரால வர முடியல, குழந்தைய விட முடியல, கணவரை விட முடியல, இப்படி நிறைய சொன்னாங்க. இது பிரம்ம முகூர்த்தத்துல தான் நடக்குது, கண்டிப்பா நடக்குது.
ஆமா. ஒரு பீஸ்ஃபுல்லான டைம்ல இருக்கிறது வந்து
இந்த 24 டேஸ் கிளாஸ் அவங்க அட்டன் பண்ணினாங்கன்னா நிச்சயமா அவங்க லைஃப் ஸ்டைல என்ன தப்பு இருக்குன்றதை அவங்களால கிறிஸ்டல் கிளியரா அனலைஸ் பண்ணி அவங்களே ரெக்கவர் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு இந்த வகுப்பு இருக்குமா.
கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே. ரொம்ப ஒரு அருமையான வகுப்பு மக்களுக்காக கொடுக்குறீங்க. செப்டம்பர் 4லேருந்து கண்டினியூஸாக 24 நாட்கள்.
நாட்கள் இருக்கிறது.
நிச்சயமாக மக்களும் வந்து இந்த வகுப்பில் சேர்ந்து நீங்களும் பயனடைங்க. ஏன்னா நிறைய டவுட்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். அன்றாட வாழ்க்கையில் நம்ம எப்படி இருக்கணும், நம்ம வீட்டை எப்படி அமைக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய சந்தேகங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த பிரணவ வாஸ்து மூலமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு விடை தான் கிடைக்க போகுது. ஸோ நிச்சயமாக இந்த வகுப்பில் யாரெல்லாம் சேரணும்னு நினைக்கிறீங்களோ வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இந்த வகுப்புகளை பற்றி முழு தகவல் தெரியணும் அப்படின்னாலோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப அருமையான தகவல் சார். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.